கரூர்லேருந்து வரேங்க. ஒரு நிலம் வந்து ரொம்ப நாளாக விற்காது இருந்தது. அந்த அம்மா கிட்ட வந்தேன்னா அது வித்துருச்சுங்க. அது கொஞ்சம் அக்ரிமெண்ட் போட்டாச்சுங்க. நான் அம்மா கிட்ட வந்ததுக்கப்புறம் தான் அது நடந்தது. அம்மா என்ன சொல்லுதோ அதுதாங்க. அம்மா தான் எனக்கு அதுக்கு வழிகாட்டி. அம்மா தான்.
முதல்ல ஏற்கனவே எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப முடியாமல் இருந்தாங்க. எங்கள் அம்மாட்ட கேட்க வந்தேன். அதோட நான் வேலை பார்க்குற இடத்துல ரொம்ப பிரச்சனை, ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ எனக்கு பதவி உயர்வு கிடச்சிருக்கு. இன்னும் மேலும் மேலும் அம்மா என்னை ஏற்றுவாங்க நம்பிக்கை. எங்கள் அம்மா சாக பிள்ளைக்கு கிடந்தேன். இப்போ எங்கள் அம்மாவை நல்லபடியாக தூக்கி அம்மா உட்கார வச்சுருக்காங்க. இப்போ ஒரு பிரச்சனைக்கு அம்மாவை தேடி வந்திருக்கேன் நான்.
இந்த பதவி உயர்வு
அம்மா பேரை என் கையில் நான் கொடுத்துட்டு இருக்கேன்.
அப்பா அதை முடியாது. மதுரம்மா, உங்களுக்கு என்ன உங்களுக்கு என்ன பதவி உயர்வு கிடைச்சிருக்குங்கம்மா?
ஏற்கனவே கம்பெனியில் இருந்து வெளியில் அனுப்பிட்டாங்க. நீங்கள் போ, உனக்கு நல்ல வழி இருக்காங்கன்னு சொன்னீங்க. இப்போ மேஸ்திரியை போட்டிருக்காங்க. அடுத்து ஸ்டாஃபாக வருவேன்னு ஒரு நம்பிக்கை இருக்கு எனக்கு.
கண்டிப்பா உங்க நம்பிக்கை வீண் போகாது.
என் பிள்ளைய இங்கே கூப்பிட்டு வந்தேன். நீங்கள் அவனுக்கு புத்திமதி சொன்னீங்க. அந்த பிரச்சனைக்கு தான் உங்களுக்கு தேடி வந்திருக்கேன்.
பாத்துக்கலாம் பாத்துக்கலாம். நன்றி.
மாவட்டத்துலேருந்து வந்திருக்கேன். பையன் படிப்பு வச்சமா வந்தேன். அம்மா சரி பண்ணி கொடுத்துட்டாங்க. இப்போ பையன் ரஷ்யாவில் படிக்கிறான்.
அவங்க அப்பா படிக்கவே வைக்க மாட்டேன்னாரு. குடும்பமே பிரிஞ்சு போயிருந்தது. இன்னைக்கு அந்த பையனை அவங்க அப்பா அங்க வந்து அருள் வார்த்தைகிட்ட போய் ரஷ்யால படிக்க வைக்கிறாரு.
ரஷ்யாவில் படிக்கிறான்.
என் பையனா வேணும்ட்டாரு. நான் எதுவும் பண்ணல பெருசா.
இங்கே வந்ததுக்கடுத்து அம்மா தான் எனக்கு சரி பண்ணி கொடுத்தாங்க.
சந்தோஷம்.
பெங்களூர்லேருந்து வரேன். எனக்கு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி தான் வந்தது. ரொம்ப உடம்பு சரியில்லைன்ட்டு வந்தேன். இங்கே வந்த பிறகு தான் தெரிஞ்சது எனக்கு செய்வனை வச்சுருக்காங்கன்ட்டு. அம்மா இங்கே வந்த பிறகு தான் எனக்கு சரியாச்சு. இப்போ உடம்பு ரொம்ப நல்லா இருக்குது.
முள்ளு போட்டு இருக்குதடி அம்மா. இடைஞ்சலுக்கு மேல இடைஞ்சலுதான், பண்ணைத்துக்கு மேல பண்ணையந்தான், பட்டியில தெரியல கொண்டவன் சரி இருந்தா கூரை ஏறி சண்டை போடுவேன், மன்னவன் சரி இருந்தா மலை ஏறி சண்டை போடுவேன். பல தொந்தரவு பண்ணுறாங்க, பல இடைஞ்சலு கொடுக்குறாங்க.
அழுவாதக்கா, பேசுங்கக்கா.
சம்பாதிக்கிற பணம் எல்லாம் கை மேல இல்லடி அம்மா. அது கரணம் போட்டுடுச்சு. பத்து கோயில போய் அவன் சத்தியம் பண்ணிட்டான்டா. அவன் சத்தியம் பண்ணாத இடமல்ல. நான் குடிக்க மாட்டேன் குடிக்க மாட்டேன்னு போறாரு தெய்வத்துக்கிட்ட அவன் சத்தியம் பண்ணிட்டான். அப்ப கூட இந்த பிரச்சனை தீர்வுல.
தலைக்கு மேல ஆபத்தாதான் இவன் குடிச்சுக்கிட்டு இருக்கிறான் அப்பா. எந்த சாமி இருக்குதுங்கிறான், எந்த தெய்வம் இருக்குதுங்கிறான்.
ஆமாங்க.
அப்படியே நம்ம பிரச்சனை நடக்குதப்பா.
ஆமாங்க.
அழிவுக்கு மேல அழிவாதான் எல்லாம் வித்து சாப்பிடுற நிலைமை, வீதிக்கு வர்ற நிலைமை.
ஆ. ஆமாங்க. ஆமாங்க.
கொண்டவன் சரி இருந்தா சிக்கலெல்லாம் தீர்த்திடலாம்.
ஆமாங்க.
ஒரு பொண்ணால கெட்டு இருப்ப, ஒரு பொண்ணால அவமானப்பட்டு இருப்ப. கேட்டப்பா
ஆமாவா இல்லையா?
ஆமாங்க.
ஒரு பொண்ணால அவமானம் பண்ணீங்களா?
யார் அதுன்னு கேள்வி.
யாருங்க உங்க சொந்தமா இல்ல வேற பருத்தியா? யாரு?
இல்லைண்ணா, அப்படி எதுவும் இல்லைண்ணா.
அப்படி இல்லைங்களா? அம்மா அப்படி இல்லைங்களா?
ஒரு பொண்ணால கெட்டு, ஒரு பொண்ணால அவமானப்பட்டு, ஒரு பொண்ணால போதையில, ஒரு சண்டையில சச்சரவுல ஒரு அவமானப்பட்டு இன்னொரு பொண்ணு கேளுடா.
உண்மையாங்கண்ணா?
ஞாபகம் இல்லைங்க. இப்போ ஞாபகம் இல்லை.
அது எப்படி ஞாபகம் இல்லாம போயிடும்?
அது கல்யாணம் பத்து வருஷம் மேலே இருக்கும், பத்து பன்னெண்டு வருஷம்.
இப்போ கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு வருஷம் பத்து வருஷம் கூட சொல்லுங்க. ம்,
அது யாருன்னு தெரியுமா சார்?
ஞாபகம் இல்லைங்க.
அது என்ன பிரச்சனையாவது உனக்கு தெரியுமா?
தெரியலைங்க.
தெரியலைங்க.
அது எப்படி மறந்துருப்ப?
அதான் எனக்கு
தாண்டி ஆரம்பிக்கிறாங்க.
சரி.
அது பிரத்தி இல்ல, வேற ஆள் இல்ல, சொந்தத்திலே இருக்கிறாங்க ஐயம்.
சரி.
அதே மாதிரி வாங்கல் கொடுக்குள் ஒரு தொந்தரவடியம், பணம் வரவுல தொழில் செய்யற இடத்துல ஒரு
சரிங்க.
சத்தமா
பிரச்சனை அடியம்.
சரிங்க.
அது இன்னைக்கு நேரத்துல அது முன்ன இருந்து நடக்குதாயா.
சரிங்க.
இப்ப ரெண்டு எதிரி வந்துட்டாங்களா, மூணாவது எதிரியம்மா.
ஆமாங்க. ஆ.
இவன் குடியே இவனுக்கு எதிரடியம்மா.
சரிங்க.
குடிச்சு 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 குளத்தை நாசம் செஞ்சு, குடும்பத்தை நாசம் செஞ்சு, பண்ணைத்தான் நாசம் செஞ்சு, பட்டியை நாசம் செஞ்சு, சொல்ற பேச்சு கேட்க மாட்டான், சொந்த புத்தி வச்சுக்க மாட்டான், ஆடாத ஆட்டம் பாடாத பாட்டம், கோபம் வந்துட்டா எந்த பொருளை தூக்கி அடிப்பான், சண்டைக்கு நிப்பான், வீட்டுல வாய் பேச முடியாது.
சரிங்க. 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 ஆமாங்க. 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 ஆமாங்க.
நீ என்னடி சொல்றது, நான் என்னடி கேட்கறதுன்னு இத்தனை வார்த்தை இல்ல, இத்தனை பேச்சு இல்ல, இத்தனை அவமானம் இல்ல, அங்க சண்டை சண்டை சண்டை, அக்கம் பக்கம் பூரா இப்படி சத்தம் போடுறாங்க, இப்படி சண்டை பண்ணிக்கிறாங்க, கால் துப்புறாங்க, அவமானம் படுத்துறாங்க, அசிங்கத்துல நிறுத்துறாங்க.
ஆமாங்க. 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 அப்படிதாங்க சார். ஆமாங்க. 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 ஆமா. ஆமாங்க. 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 ஆமாங்க.
உண்மையா பையன் கேட்கலப்பா.
உண்மையா உண்மைதாங்க.
ஆமாங்க.
ஆமா,
நீ எத்தனை கோயிலே ஒழுங்கா நீ வாழணுமா, கெட்டு போய் முறியணுமா, குடிச்சு நீ கெட்டு போகணுமா, இல்ல அவமானப்பட்டு நிக்கணுமா? கேள்றப்பா.
ரெண்டே பதில். என்ன வேணுங்க உங்களுக்கு?
இந்த குடும்பத்தோடு வந்துருக்கேன்.
குடும்பத்தோட வந்துக்கிறாருங்களா?
ஏப்பா உன் கூட்டாளிங்க தான்டாப்பா இந்த முடிவு செஞ்சிருக்கிறாங்க.
சரிங்க.
நீ என்னைக்கு குடிச்சிட்டு தலை கிடந்து நீ கிடக்குறியோ, ரோட்ல நிக்கிறியோ, அன்னைக்கு நீ உன்னுடைய உயிருக்கு யாரும் கேரண்டி இல்லடப்பா.
சரிங்க. சரிங்க.
அன்னைக்கு உன் ஊருக்கு உன் உயிருக்கு யாரும் பொறுப்பு இல்லடப்பா.
சரிங்க.
நீ கூட்டாளிங்க நல்லவங்கன்னு சொல்லி பழகிறடப்பா, அதிக வினையா ஆக போதடா.
சரிங்க. சரிங்க.
வேணா என்னை சோதிச்சு பாக்குறியா? ஆறு மாசம் உனக்கு நான் கடு வைக்கிறேன், என்ன நடக்குதுன்னு என் மக்களை கேட்டுக்க. நான் சொல்றது எப்படின்னு மக்களை கேட்டு கடு வச்சு சொல்றேன். என்ன கடு வச்சாங்களாமா?
ஆறு மாசம் டைம் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு சந்தேகமா இருந்ததுனாக்க பாருங்க, உயிரே போயிருங்கிறாங்க. இப்ப என்ன முடிவு பண்றீங்க? உங்களுக்கு
என்னடா கடு வைக்கலாமா வேணாமா பேசுக்க.
வைக்கலாமா வேணாமா?
வேணாங்க.
வேண்டாம்மா, வேண்டாம். வாழணும், குடும்பத்தோட வாழட்டும் ஆசைப்படுறான் எல்லாருமே.
அவன் நம்பிக்கை இல்லாம தான் வந்தான்.
நம்பிக்கை இல்லாம வந்தீங்களா?
ஆமாங்க, நம்பிக்கை இல்லாம தான் வந்தாரு.
நம்பிக்கை இல்லாம தான் இவளுக்கு என்ன வேலை, இங்க என்னத்துக்கு போறா, தேவையில்லாத வேலை, மந்திரம் மாந்திரிகன்னு போயிட்டு இருக்கிறான்னு சொல்லி இவளை திட்டணும்.
ஆமாங்க.
நீ எத்தனை இடத்துக்கு போனாலும் சத்தியம் பண்ணாலும் நான் குடிப்பேன். கருப்பு கோயிலுக்கு போயிருக்கிறான், முனி கோயிலுக்கு போயிருக்கிறான், போகாத இடம் இல்ல, சத்தியம் பண்ணாத இடம் இல்ல. கயிறு கட்டணும் அவுத்தான் குடிச்சான், கயிறு கட்டுறான் அவுத்தான் குடிச்சான். இதுதான் இவனுடைய பொழப்பே. கேட்டுக்கடா.
உண்மைங்களா? ஆமா.
நீ கருப்பங்கிட்ட சத்தியம் பண்ணலாம், முனிகிட்ட சத்தியம் பண்ணலாம், எப்படியா மட்டும் தெய்வத்துக்கு சத்தியம் பண்ணலாம். முதலகாலிகிட்ட சத்தியம் பண்ணிட்டு போனா மரணம் நிச்சயம்.
உயிர்
போய் செஞ்சா நான் பொறுப்பாக மாட்டேன். நீ இப்ப எனக்கு சத்தியமே தர வேணாம். உனக்கு எனக்கு முன்ன எதிரி அங்க நிக்கிறான். அந்த எதிரி மூலியமா நீ அழிஞ்சு மீண்டும் இதே இடத்துக்கு வரல. நான் சொன்ன பேச்சுக்கு நான் கட்டுப்படுறேன். என்னடா ஏன் பழைய ஆளு யாரும் இருக்கிறீங்க?
நல்லபடியா வேணும்.
சொல்லுடா, அவன்கிட்ட தெரிஞ்சு நான் கேள்றப்ப என்ன நடக்குன்னு கேட்டுக்கடா. கடு வச்சா என்ன நடக்குன்னு கேள்ற, வாய் திறந்து
என்
கேளு, வாய் திறந்து பேசு முதல்ல, வாய் திறந்து பேசு. மதுரகாளி கடு வச்சா என்ன நடக்குன்னு கேளு முதல்ல.
சரின்னு சொல்லிட்டு வெளியில போய் செஞ்சாலும் தண்டனை ஆகும். அது கரெக்டா அம்மாட்ட சொன்ன வார்த்தை கரெக்டா இருந்தா நீங்க தப்பிச்சுக்கலாம்.
அப்படின்னு நீங்க செஞ்சீங்கன்னு உங்களுக்கு தான் ஆபத்து.
இதுதான் சொல்றது கரெக்டா
சுத்தமா சொல்றேன் ஐயா, ஹார்ட் அட்டாக் வந்து உயிர் போற நிலைமையில இருந்தையா. இங்கதான் கொண்டாந்து என் பொண்டாட்டி தான் வந்து தூக்கி அந்த விட யாருமே வரல. தொண்ணூறு நாள் உன் புருஷனுக்கு இருக்கிற அடைப்பு அத்தனையும் எடுத்து கொடுக்குறேன். நாங்க ஆஸ்பத்திரி போகல, நாங்க பெரிய செலவெல்லாம் பண்ணவே இல்லை. ஆனா உயிர் காப்பாத்தி இப்ப அன்னைக்கு சிடிசி ஸ்கேன் எடுக்கிறேன், சும்மா ஒரு கடுகளவு தான் இருக்கு, பெருசாவெல்லாம் இல்லைன்ட்டாங்க. முடிஞ்சிருச்சு. அத்தனை இதை உயிர் பழச்சு வந்திருக்கேன், நிறைய ஜெயிச்சுட்டேன்.
பொய் சொல்லி பண்ணனா
வேண்டவே வேண்டாம், தயவு செஞ்சு சொல்றேன். உங்க பொண்டாட்டி புள்ள சந்தோஷம்.
உன்னை கொல்றன்னு கூட முடிவு பண்ணிருக்காங்க. அதை வந்து நான் உன்னை காப்பாத்தி தரேன். நீ குடிக்கக்கூடாது. ரெண்டே பேர் தான். உன் பொண்டாட்டி மேல சத்தியமா, உன் பிள்ளைங்க மேல, ரெண்டு பிள்ளைங்க மேல சத்தியமா, நான் குடிக்க மாட்டேன். மதுரைக்காரி மேல தாண்டி ஒரு சத்தியம் பண்ணிக்கிறோம்.
சொல்லி தானே.
பொண்டாட்டி மேல சத்தியமா, ரெண்டு பிள்ளைங்க மேல சத்தியமா, நான் குடிக்க மாட்டேன் சாமி.
அப்படியே வண்டி போடணும். வண்டி போடணும். போடுங்க, வண்டி போடுங்க.
இப்ப சொல்லுங்கம்மா. குடிக்க மாட்டேன் சாமி.
இன்பம், இன்பம்,
என் பொண்டாட்டி மேல
அங்க என்ன சொல்றாங்களோ அதை சொல்லுங்க.
இன்பம், துன்பம், துக்கம், துயரம், நண்பர்கள், சிநேகக்காரன், சொந்தக்காரன், பந்தக்காரன், எந்த சூழ்நிலையிலும், என் பொண்டாட்டி மேல சத்தியமா, என் பிள்ளைங்க மேல சத்தியமா, என் ரெண்டு பிள்ளைங்க மேல சத்தியமா, நான் எப்பயும் குடிக்க மாட்டேன்.
இன்பம், துன்பம், துக்கம், துயரம், நண்பர்கள், சிநேகக்காரர், சொந்தக்காரர், சொந்தக்காரர், எந்த சூழ்நிலையிலும் என் பொண்டாட்டி மேல என் ரெண்டு பிள்ளைங்க எப்பயுமே குடிக்க
இது சத்தியம். அடி இங்க வா இப்படி. கல்யாணம் பண்ணிட்டியா?
ஆமாம்மா, வந்து ஆமாங்க,
முதல்ல ஒருத்தனா, இப்ப ஒருத்தனா வந்திருக்கிறானா?
இல்லம்மா, வந்து நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா வந்து எடுத்து தீர்த்தம் எடுத்துட்டு போங்க அப்படின்னு சொன்னீங்க. மண்ணை மிதிச்சு தீர்த்தம் எடுத்துல போய் நல்லா இருந்தாப்புலம்மா. இப்ப திடீர்னு வந்து உன் பேச பிடிக்கல, பார்க்க பிடிக்கல.
வேணாங்கிறாண்டி.
வேணாங்கிறாண்டி, வாழ்க்கை வாழுலங்கிறாண்டி, இன்னொரு பெண்ணை தேடி போறாங்கிறாண்டி. கட்டண தாலிக்கு அர்த்தம் இல்ல, நீ வாழ்ந்த வாழ்க்கைக்கு அர்த்தம் இல்ல, பொய் வாழ்க்கையா போச்சு, பொய் பொழப்பா போச்சு.
ஆமாம்மா, ரெண்டு பிள்ளைங்க அழகா
கங்காணம் கட்டிட்டாங்க, கவலைப்பட்டு நிறுத்திட்டாங்க. சந்தேங்கிற பேருதான் சஞ்சலத்துல ஆயிடுச்சம்மா, பணவாச புத்தி தான் வார்த்தையில ஆயிடுச்சம்மா, பல மடங்கு தொந்தரவு தான். உன்னை ஆட்டி படைச்சிட்டான், கிட்ட பணம் எட்டு வைப்பான், வேணவே வேணான்னு
ஆமாம்மா, எல்லாத்தையும்
அழுகாதீங்க, அழுகாதீங்க.
பிரச்சனை கொடுக்குறாண்டி. நம்பிக்கை பேருல வாழ்க்கை நடத்தி வந்த இன்னைக்கு வழிவாசல் எல்லாமே அடைஞ்சு போச்சாயா, இருதரம் ஆகி போச்சாயா. நான் வாழ்ந்த அவனோட தான் வாழுவேன், செத்தா இப்படியே செத்துருவேன். எனக்கு அவனை கூட்டியாந்து அவனோட வாழ வச்சு நிம்மதியா இருக்கணும்னு கேட்டு வந்திருக்கிறான்.
ஆமாம்மா, எல்லாரும் பிள்ளைங்க அப்பா எங்களுக்கு கேட்கறது பதில் சொல்ல முடியலம்மா. அப்பா போன் பண்ணிச்சா போன் பண்ணிச்சான்னு கேட்கும் போது என்னால பதில் சொல்ல முடியலம்மா. நான் செத்துருவேன், என்னால செத்துருவேன், என்னால வாழவே பிடிக்கலம்மா. அசிங்க அசிங்கமா பேசுறாங்க. என்ன எங்க போனாலும் தில்லுக்கு பக்கமெல்லாம் பேசுறாங்கம்மா. நான் வேலை செஞ்சு தான் பொழைக்கிற ரெண்டு பிள்ளைங்க.
அவுசாரி பட்டம் கட்டி ஆணு மேல உட்கார வச்சுட்டாங்க இந்த பொண்ணை. எங்க போனாலும் எவங்கிட்ட போனா எங்க போனா எவங்கிட்ட போனா எங்க போனா இப்படியா கேட்பாங்க ஒரு கேள்வி.
என்னால முடியலம்மா.
பாவம் இல்லையா ஐயா, அவளும் ஒரு பொண்ணு தானே.
நான் காலை வேலை செஞ்சு கூட பார்த்தேன். அவங்க விட்டு நான் வேலை நோம்பி கூட கொண்டாடலப்பா. என் பிள்ளைங்களை கூட்டிட்டு வந்து நிக்கிறேம்மா. என் புள்ள அப்பா என்கிட்ட கேட்கும் போது என்னால சொல்ல முடியலம்மா. என்னால சொல்ல முடியல. என்ன பிரச்சனை சொல்ல முடியல. வெறுப்பெல்லாம் தூக்கி தூக்கி வீசிட்டாங்கம்மா. என்னால ஒண்ணுமே முடியல. இல்ல நான் மாத்திரை கூட போனாரு குடிக்கிட்டேன். என்னால முடியல.
நான் அழுகுதுமா, எப்படியாவது காப்பாத்தி கொடுங்க.
சந்தேகம் பிடிக்கிறான்டா. சந்தேகம் பிடிச்சி முதல் தாரம் இருக்கும்போது ரெண்டாம் தாரம் கட்டிக்கிட்டு இப்ப என்ன விட்டுட்டு எவங்கிட்டி போடன்னு அப்படியே மற்ற வார்த்தை கேட்கறாங்களா?
எப்படியாவது சரி பண்ணி கொடுங்க. சந்தேகம் முடிக்கிறேன்னா என்ன பண்ணலாம்? சரிம்மா,
யாரா ஒத்துக்குவாங்க? எந்த பொண்ணு ஒத்துக்கோ, எந்த ஆணு ஒத்துக்கோ?
கண்டிப்பா ஒத்துக்காதுதான், இல்லைன்னு சொல்லல. அந்த பொண்ணு வந்து உங்க காலை பிடிக்குது.
அம்மா எனக்கு காப்பாத்தி கொடுப்பா, கொண்டு
ஆஹ்
அதுக்கு ஒரு
எனக்கு அவனோட கொண்டு வந்து சேர்த்து நான் கேட்கிறேன். என் உயிரை கூட எடுத்துக்கிறப்பா.
ஏழு ஏழு லோகம் போனாலும் உன் காலில் வந்து உழுவான். எனக்கு கும்பவேஷம் தீர்த்த குடத்துல வந்து தீர்த்த குடம் மறுபடியும் எடுப்பேன், உன் காலை வந்து உழுப்பேன்.
ஆமா, நான் உயிரை கூட கொடுக்குறேம்மா, உனக்கு உயிரை கொடுக்குறேம்மா.
இது நடந்தே தீரும், இது நடந்தே தீரும். அவன் எங்க போனாலும் ஒன்றனாலும் ஆடனாலும் பாடனாலும் உன் காலில் வந்து உழுவ வைக்கிறேன். இந்த மதுரகாளி கொடுத்த வாக்கு நான் தவற மாட்டேன்.
சரிம்மா.